அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குர்ஆன்ல இருந்து ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த சூரா, சூரத்துல் முதஃப்ஃபிஃபீன். இதுல ரெண்டே ரெண்டு பாதைகள், ஆனா முற்றிலும் மாறுபட்ட இரண்டு முடிவுகளை பத்தி அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்றான்.
எல்லாரையும் இந்த ஒரு ஆன்மீக பயணத்துல மறுபடியும் வரவேற்கிறேன். வாங்க, நம்ம மனச திறந்து வச்சு இந்த வழிகாட்டுதல் மூலமா நாம என்ன கத்துக்கலான்னு பாப்போம்.
சரி, இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயம் கூட, நல்லது கெட்டது எல்லாமே ஒரு ரெக்கார்ட் புக்ல துல்லியமா எழுதப்பட்டுட்டு இருக்குன்னா எப்படி இருக்கும்? நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த ஒரு கேள்விதான் இந்த சூராவோட ஆணிவேரு.
இந்த சூறால அல்லாஹ் எந்த ஒரு முன்னுரையும் இல்லாம நேரா விஷயத்துக்கு வர்றான். முதல் பகுதியே இந்த சூறாவோட பேருக்கு காரணமான ஆட்களை பத்தி தான். யார் அவங்க? மோசடி செய்பவர்கள்.
அல்-முதஃப்ஃபிஃபீன். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப ஆழமானது. இது வெறும் கடையில எடை குறைக்கிறவங்கள மட்டும் சொல்லல, இல்ல தங்களுக்கு ஏதாவது வரணும்னா அதை முழுசா வாங்கிக்கிட்டு ஆனா மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் குறைச்சு கொடுக்கறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இதை குறிக்குது. யோசிச்சு பாருங்க, இது நம்ம வாழ்க்கையில நடக்கிற பல அநியாயங்களுக்கு ஒரு சரியான உதாரணம்.
அல்லாஹ் குர்ஆன்ல எவ்ளோ நேரடியா சொல்றான் பாருங்க. மத்தவங்க கிட்ட இருந்து அளந்து வாங்கும்போது கரெக்டா முழுசா வாங்கிக்கிறாங்க. ஆனா அவங்க மத்தவங்களுக்கு அளந்து கொடுக்கும்போதோ இல்ல நிறுத்து கொடுக்கும்போதோ குறைச்சிடுறாங்க. அவங்களோட இந்த ரெட்ட வேஷத்தை அல்லாஹ் அப்படியே படர் புடிச்சு காட்டுறான். இது நம்மளையே ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது. நம்ம குடுக்கல் வாங்கலெல்லாம் எப்படி இருக்கு இல்லையா?
அடுத்த அல்லாஹ் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேக்குறான். என்ன இவங்க நினைக்கிறாங்க? ஒரு மகத்தான நாளுக்காக இவங்கள மறுபடியும் எழுப்ப மாட்டோம்னு நினைக்கிறாங்களா? உலகத்தோட இறைவன் முன்னாடி எல்லாரும் நிக்க போற அந்த நாள் பத்தி இவங்களுக்கு எந்த நினைப்பும் இல்லையான்னு கேக்குறான். பாத்தீங்களா, அவங்களோட அசல் பிரச்சனை என்னன்னா மறுமை நாள் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல. அந்த நாள்ல நம்ம பதில் சொல்லி ஆகணுங்கிற பயம் இல்லாததுதான் இந்த எல்லா தப்புக்கும் காரணம்.
சரி, இப்படி அநியாயம் செய்யறவங்களோட பாதை கடைசில எங்க போய் முடியும்? அவங்களுக்கான முடிவு என்ன? அதான் அடுத்த பகுதி, தீயோரின் பாதை, சிஜ்ஜீன்.
பதில் ரொம்ப நேரடியாவும் உறுதியாவும் வருது. அல்லாஹ் சொல்றான், ஒரு சந்தேகமும் வேண்டாம், தீயவர்களோட பதிவேடு நிச்சயமா சிஜ்ஜீன்ல தான் இருக்கு. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமே இல்ல. அவங்களோட ரெக்கார்டு எங்க போகும்னு ரொம்ப தீர்க்கமா சொல்லப்படுது.
அப்போ சிஜின்னா என்ன? அது ஒரு இடமா? இல்ல, அது ஒரு இடம் மட்டும் கிடையாது. அது சீல் வைக்கப்பட்ட தப்பிக்கவே முடியாத ஒரு பதிவேடு. அவங்க செஞ்ச ஒவ்வொரு தப்பான காரியமும் டீட்டெயிலா எழுதப்பட்ட ஒரு புத்தகம். யோசிச்சு பாருங்க, அது எவ்ளோ ஒரு பயங்கரமான, மாத்தவே முடியாத ஒரு முடிவா இருக்கும்னு.
அப்போ இந்த ரெக்கார்ட்ல யாருடைய பேர்லாம் இருக்கும்? குர்ஆன் ரொம்ப தெளிவா சொல்லுது. முதல்ல நியாய தீர்ப்பு நாளையே இல்லேன்னு சொல்றவங்க, அடுத்து பாவம் செஞ்சுக்கிட்டே வரம்பு மீறி போறவங்க, அப்புறம் அல்லாஹ்வோட வசனங்களை கேட்டா இதெல்லாம் பழங்கதேன்னு கிண்டல் பண்றவங்க, கடைசியா அவங்க செஞ்ச பாவம் எல்லாம் அவங்க இதயத்துல துருப்புடிச்ச மாதிரி ஆகி உண்மையே பார்க்க முடியாத அளவுக்கு குருடாயிட்டவங்க.
அவங்களுக்கு கிடைக்க போற கடைசி தண்டனை என்ன தெரியுமா? அந்த நாள்ல அவங்க தன்னோட இறைவனை பார்க்க முடியாதபடி ஒரு திரை போடப்படும். அதுக்கப்புறம் நிச்சயமா அவங்க நரக நெருப்புல தான் நுழைவாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாவோட முகத்தை பார்க்க முடியாம போறதுதான் இருக்கறதுலயே பெரிய தண்டனை. அதுக்கப்புறம் தான் நரக நெருப்பு.
இப்போ இந்த சூறால ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் வருது. இங்க பாருங்க, ரெண்டு பாதைகளையும் அல்லாஹ் பக்கத்துல பக்கத்துல வச்சு ஒப்பிட்டு காட்டுறான். ஒரு பக்கம் இருளோட பதிவேடு சிஜ்ஜின், இன்னொரு பக்கம் ஒளியோட பதிவேடு இல்லியோன். ஒன்னு தண்டனைக்கு கொண்டு போகும், இன்னொன்னு சொர்க்கத்துக்கு கொண்டு போகும். நம்ம முன்னாடி ஒரு தெளிவான சாய்ஸ அல்லாஹ் வைக்கிறான்.
சரி, இருண்ட பாதைய பார்த்துட்டோம். இப்போ வாங்க இந்த சூறாவோட ரொம்ப நம்பிக்கையான மனசுக்கு இதமான பகுதிக்கு போலாம். நல்லவங்களுக்கான பாதை, எல்லியூன்.
தீயவங்களோட பதிவேடு சிக்ஜீன்ல இருக்குன்னு சொன்னா இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா அல்லாஹ் இப்ப சொல்றான், ஒரு சந்தேகமும் இல்ல, நல்லவங்களோட பதிவேடு இல்லியூன்ல இருக்கு. இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே மனசுக்குள்ள ஒரு அமைதியும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் வருது இல்லையா?
அப்போ இல்லியூன்னா என்ன? அது ஒரு ரொம்ப உயர்ந்த கண்ணியமான ஒரு இடம். அது மட்டும் இல்ல, அது நல்ல செயல்களோட பதிவேடு. அந்த பதிவேட்டுக்கு யாரு சாட்சி தெரியுமா? அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான வானவர்கள். நினைச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஒரு கௌரவம். சரி, இந்த நல்லவங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்? அவங்களுக்காக காத்திருக்கிற சொர்க்கத்துல என்னெல்லாம் இருக்கு? அவங்க நயீம் அப்படிங்கிற இன்பமான தோட்டங்கள்ல இருப்பாங்க. அழகான சோஃபாக்கள்ல சாஞ்சிக்கிட்டு அங்க நடக்கிற எல்லாத்தையும் ரசிச்சு பாப்பாங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமும் பிரகாசமும் இருக்கும். அப்புறம் சீல் வைக்கப்பட்ட ஒரு தூய்மையான பானம் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அதோட சீல் கஸ்தூரி மணம் வீசுமா. சுப்ஹானல்லாஹ்.
இந்த வசனங்கள் ஸ்வர்க்கவாசிகளோட அந்த அமைதியான சந்தோஷமான நிலைய அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வருது. அவங்க அழகான ஆசனங்கள்ல உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க முகத்திலே அந்த சந்தோஷத்தோட பொலிவை நீங்க பார்க்கலாம். அவங்க சந்தோஷம் அவங்க முகத்துல அப்படியே பிரகாசிக்கும்.
சொர்க்கத்தை பத்தி இவ்ளோ அழகா வர்ணிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் ஒரு பவர்ஃபுல்லான அழைப்பு விடுக்கிறான். இதுக்காக போட்டி போடுறவங்க போட்டி போடட்டும்னு. இது யாருக்கும் இல்ல, எனக்கும் உங்களுக்கும் நம்ம எல்லாருக்குமான ஒரு நேரடி அழைப்பு. இந்த மாதிரி ஒரு பரிசுக்காக நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லதுல போட்டி போடணும்னு அல்லாஹ் சொல்றான்.
இப்போ இந்த சூறாவோட கிளைமேக்ஸுக்கு வர்றோம். இந்த உலகத்துல இருந்த நிலைமையெல்லாம் மறுமை நாள்ல எப்படி அப்படியே தலைகீழ மாறப்போகுதுன்னு பாருங்க. இதுதான் அந்த மாபெரும் திருப்பம். இந்த உலகத்துல பாவம் செஞ்சவங்கள்லாம் அல்லாஹ்வை நம்புனவங்கள பார்த்து எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாங்கன்னு இந்த வசனங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துது. அவங்கள பார்த்து சிரிச்சாங்க, அவங்கள தாண்டி போகும்போது கண்ணடிச்சாங்க, ரொம்ப ஆணவமா இவங்க தான் வழிகெட்டவங்கன்னு சொன்னாங்க.
ஆனா மறுமை நாள்ல சீன் அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். அல்லாஹ் சொல்றான், ஆனா இன்னைக்கு நம்பிக்கை கொண்டவங்க அந்த காஃபிர்களை பார்த்து சிரிப்பாங்க. அவங்க தன்னோட ஆசனங்கள்ல உக்காந்து இவங்களோட நிலைமைய பார்த்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு கிண்டல் பண்ணி சிரிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு தண்டனை அனுபவிப்பாங்க. அன்னைக்கு பொறுமையா இருந்தவங்க இன்னைக்கு சந்தோஷமா இருப்பாங்க. இதுதான் இதுதான் அல்லாஹுவின் பரிபூரணமான நீதி.
சரி, இவ்ளோ ஆழமான ஒரு சூறால இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? இது ஏதோ ஒரு பழங்கதை கிடையாது. இது நம்ம ஒவ்வொரு நாளுக்கான ஒரு வழிகாட்டி.
அப்போ நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம செய்யற சின்னதோ பெரியதோ எல்லா செயலுக்கும் கணக்கு எழுதப்படுது. அல்லாவோட நீதி ரொம்பவே சரியானது. அதுல ஒரு சின்ன தவறு கூட நடக்காது. இந்த உலகத்துல நாம சந்திக்கிற கிண்டல்களும் கஷ்டங்களும் கொஞ்ச காலம்தான். ஆனா மறுமையில கிடைக்க போற பரிசும் தண்டனையும் நிரந்தரமானது. அப்போ நாம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இப்ப நமக்கு நல்லாவே புரியுது.
அதனால இந்த விளக்கத்தோட இறுதியில நாம எல்லாரும் நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. நம்மளோட செயல்களோட பதிவேடு, நம்ம ரெக்கார்ட் புக் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? சிஜ்ஜீனை நோக்கியா இல்ல இல்லூயூனை நோக்கியா? அதுக்கான பதில வேற யாரும் தீர்மானிக்க முடியாது. நம்மளோட இன்னைய செயல்கள் தான் அது தீர்மானிக்குது. இந்த ஒரு சிந்தனையோட இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.